ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அண்ணாமலை வந்து முத்து எங்கன்னு சொல்லி மீனா கிட்ட கேட்குறாங்க. மீனா வந்து ஒரு சின்ன வேலை விஷயமா வெளில போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து முத்துவை மட்டமாக பேசுறாரு. என்னதான் வேலை செஞ்சாலும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியாது, ஆயிரம் ரெண்டாயிரம் தான் சம்பாதிப்பான்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து கட்டிலோட வராரு. விஜய் வந்து என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃப்ரெண்டு வந்து ஃபாரினுக்கு போகிறா, பொருள் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பொருள் எல்லாம் விற்க சொன்னான். ஸோ அதனால பாதி ரேட் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்ல கட்டில்பா, இந்த கட்டெல்லாம் எங்கேயும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லாத ரூமுக்கு கட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் ரோகிணியும் முத்துவையும் மீனாவையும் கிண்டல் பண்ணுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வராங்க. ஸ்ருதி வந்து இது குவாலிட்டியான கட்டில், த்ரீ ஜென்ரேஷனுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ரவி வந்து மனோஜுக்கும் முத்துக்கும் ஃபார்ம் கொடுக்குறாங்க. கப்பிள் காம்படிஷன் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. முத்து வந்து ஸ்டார்டிங்கில் வேண்டாம், டைம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ரோகிணி வந்து என்ன பயப்படுறீங்களா, நாங்கள் தான் இதில் ஜெயிப்போன்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வந்து சொல்கிறாரு இதில் வின் பண்ணால் ஒன் லேக் ப்ரைஸ் மணி அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவும் மீனாவும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ரூம் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும் ஒன் லேக் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. Thank you.